மற்ற தவங்கள் எல்லாமே நம்முடைய குண்டலினி மகாசக்தியை ரைஸ் பண்ணக்கூடிய தவங்கள். உடலுக்குள்ள ஆரம்பிச்சு சக்தி களம் சிவகளம் வரைக்கும் போயிட்டு திரும்ப உடலுக்குள்ள நம்ம முடிக்கிறோம். அப்ப மற்ற எல்லா தவங்களுமே நம்முடைய குண்டலினி மகாசக்தியை ரைஸ் பண்ற காரணத்தினால அதை கரெக்டா எங்க ஆரம்பிக்கணுமோ அங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கணுமோ அங்கதான் முடிக்கணும் அப்படிங்கிறது சுவாமிஜி அவர்கள் சொல்லி வச்சிருக்காரு. ஒண்ணு சாந்தியில முடிக்கணும், இல்லைன்னா ஆக்ஞையில முடிக்கலாம், இல்லைன்னா துரியத்துல முடிக்கலாம் மற்ற எல்லா தவங்களும். ஆனா பஞ்சபூத நவகிரக தவங்கிறது நாம குண்டலினி மகாசக்தியை ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு தவம் கிடையாது. நாம என்ன பண்றோம்னா பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா அலைகளையும் நம்ம உடலோடு ஏற்று உயிர்கல